ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு பதினோரு முகம் கொண்ட ஒரு சிலை வந்து இருக்கின்றது. ஸோ இதுதான் என்னோட டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக லேட் பண்ணாமல் டே டாபிக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வந்து ஆறு தலைகளும் பன்னிரெண்டு கரங்களும் கொண்ட சிலையும் தகவல்களும் மட்டும்தான் நம்ம எல்லா பக்கமும் கேள்விப்பட்டிருப்போம், எல்லா பக்கமும் பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி பதினோரு முகம் கூடிய ஒரு சிலையோட முருகப்பெருமான் வந்து காட்சி தருகிறார். இந்த கோயில் வந்து முருகன் வந்து பதினோரு தலைகளும் இருபத்தி ரெண்டு கைகளுடன் கூடிய நிலையில் சுவாமிநாத சுவாமி அப்படிங்கிற பெயரில் வந்து இவர் நமக்கு காட்சி தருகிறார். இந்த சிலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, ராமநாதபுரத்தில் இருக்கிற குண்டுக்கரை அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. ஸோ இந்த கான்செப்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னா, சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் வந்து வதம் செய்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் வந்து ராமநாதபுரம் குண்டுக்கரை அப்படிங்கிற தலத்துக்கு வந்து வந்ததாகவும், அப்படி அவர் வரும்போது அந்த காட் அந்த நிலையில் வந்து முருகப்பெருமானுக்கு பதினோரு தலைகளும் இருபத்தி ரெண்டு கைகளும் இருந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு தல வரலாறுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கான்செப்டில் அந்த இடத்துக்கு வந்தனால அதே வடிவில் வந்து விஸ்வரூபம் எடுத்த நிலையில் வந்து முருகப்பெருமான் வந்து இந்த கோயிலை நமக்கு தரிசனம் தருகிறார். சரிங்களா? மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோயிலுமே பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து முருகப்பெருமான் சொல்கிறது வந்து கேட்கறதுக்காக சிவனோட மடியில் வந்து முருகப்பெருமான் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி தான் சிலை வந்து எல்லா கோயில்களையுமே இருக்கும். ஆனால் இந்த ராமநாதபுரம் குண்டுக்கரை அப்படிங்கிற கோயிலில் இருக்க ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த தலத்தில் வந்து தகப்பன் சுவாமி அப்படிங்கிற பெயர் பெற்ற முருகப்பெருமான் வந்து ஒரு குன்றின் மீது உட்கார்ந்துட்டு பிரணவ மந்திரத்துக்கு வந்து பொருள் வந்து சொல்கிறாரு. அதை வந்து அவருடைய தந்தையான சிவபெருமான் வந்துட்டு நின்றுட்டு கேட்குறாரு. அந்த நிலையில் வந்து ஒரு வடிவத்தில் சிலை வந்து இந்த கோயிலில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலிமா என்ன தெரிய வருது அப்படின்னா, முருகப்பெருமானே சிவன், சிவபெருமானே முருகன், ரெண்டு பேருமே வந்து ஒருவர் இல்லாமல் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறக்கான சான்றாக தான் இந்த குன்றின் மீது வந்து தகப்பன் சுவாமியான முருகப்பெருமான் வந்து உட்கார்ந்துட்டு அவங்களோட அப்பா வந்துட்டு நின்றுட்டு பிரணவ மந்திரத்திற்கான பொருளை வந்து அவர் கற்றுக்கிறாரு. இதுதான் இந்த கோயிலில் வந்து மிகச் சிறப்பான ஒரு அம்சம். இது போக இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. என்னென்னா, கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு திருக்கரங்களுடன் கூடிய ஏழு அடி உயரத்தில் வந்து ஒரு துர்க்கை அம்மன் சிலையும் வந்து இருக்கின்றது. நார்மலாக ஒரு சிலையை நான் பார்க்கும்போதே நம்ம வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அதை அப்படியே பார்த்துட்டே இருப்போம். அப்படிங்கும்போது பதினோரு தலைகளும் இருபத்தி ரெண்டு கரங்களுடன் கூடிய முருகப்பெருமான் சிலை இருக்குது. அது போக பதினெட்டு திருக்கரங்களோட கூடிய ஏழு அடி உயரத்தில் ஒரு துர்க்கை அம்மன் சிலை இருக்குது. ஸோ யாராவது ராமநாதபுரம் குண்டுக்கரை அப்படிங்கிற இடத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த கோயிலை போயிட்டு இருக்க முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணுங்க. அது போக துர்க்கை அம்மனையும் சேர்த்து வழிபட்டுட்டு வாங்க. அந்த அரிய காட்சியை வந்து எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் வந்து ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவர் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்கர சேதுபதி. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த பாஸ்கர சேதுபதி குண்டுக்கரை முருகப்பெருமானை வந்து கோயிலுக்கு வந்து தினமும் வந்து வழிபாடு செஞ்சுட்டே இருப்பாராமா. அப்படி வந்து ஒரு நாள் இவர் என்ன பண்ணியிருக்காரு, சுவாமிமலை அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அவர் திரும்பி வந்திருக்காரு. அப்படி திரும்பி வந்து அவர் அவரோட கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து தோன்றி குண்டுக்கரையில் இருக்க முருகன் கோயிலில் இருக்க என்னோட பழைய முருகன் சிலையை எடுத்துட்டு புதுசாக ஒரு முருகன் சிலையை வந்து நீங்கள் பிரதிஷ்டை செஞ்சு வந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிருக்காரு. இதனால் உடனே விழிப்படைந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த பாஸ்கர சேதுபதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் ராமநாதபுரத்தில் இருக்கிற குண்டுக்கரை அப்படிங்கிற இடத்துக்கு முருகன் சொன்ன மாதிரியே வந்திருக்காரு. வந்து அந்த கோயிலில் இருந்த பழைய முருகன் சிலையை வந்துட்டு எடுத்துட்டு அதுக்கு பதிலாக புதியதாக ஒரு முருகன் சிலையை வந்து பிரதிஷ்டை வந்து செஞ்சுருக்காரு. அந்த முருகன் சிலைக்கு வந்து ஒரு பெயரும் சூட்டியிருக்காரு. என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா சுவாமி மலைக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வந்தவருக்கு சுவாமி மலையில் இருக்க முருகப்பெருமானை கனவுல வந்து குண்டுக்கரையில் இருக்க என்னுடைய பழைய முருகன் சிலையை அகற்றிட்டு புதிய முருகன் சிலையை வந்து நீங்கள் பிரதிஷ்டை செய்யணும், அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் நாட்டு மக்களுக்கும் நல்லது உண்டாகும் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதனால் சுவாமிமலை முருகன் கனவுல வந்து சொன்னனால அந்த சுவாமி மலையானோட பெயரான சுவாமிநாதன் அப்படிங்கிற பெயரையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமநாதபுரத்தில் இருக்க முருகன் கோயில், அதாவது குண்டுக்கரை பகுதியில் இருக்க முருகனுக்கு வந்து சுவாமிநாதன் அப்படிங்கிற வந்து பெயரை வந்து சூட்டுறாரு. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமநாதபுரம் குண்டுக்கரையில் இருக்க முருகப்பெருமானுக்கு சுவாமிநாதன் அப்படிங்கிற பெயரும் வந்தது. அது போக இன்னொரு கான்செப்டும் நம்ம வச்சுக்கலாம். அந்த சுவாமி மலையில் நடந்த நிகழ்வை வந்து ஒரு வித்தியாசமான வடிவத்தில் வந்து இங்கே சிலையில் வந்து நமக்கு காட்சி தந்திருக்காங்க. அதன் மூலிமா முருகப்பெருமானும் ஒன்று தான், சிவபெருமானும் ஒன்று தான். சிவபெருமானின் மறு அவதாரம் தான் முருகப்பெருமான் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதற்கு ஒரு மிகச்சிறந்த சான்று இந்த ஒரு தகவல்களும் இந்த ஒரு வடிவமும் இந்த ஒரு சிலையும், சரிங்களா. ஸோ யாராவது ராமநாதபுரம் குண்டுக்கரை போனீங்க அப்படின்னா மறக்காமல் முருகப்பெருமானை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் எப்போவும் சொல்கிறதா, நான் என்னோடய சேனலில் போடுற வீடியோஸ் இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும் வியூவர்ஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையாகவே நல்லா இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய வீடியோவை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு தலை கொண்ட முருகப்பெருமான் சிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான புது இன்ஃபர்மேஷனோட நான் உங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த மிக்க மிக்க நன்றி. Bye bye, thank you.